வணக்கம். கல்கியின் கள்வனின் காதலி கதையின் தொடர்ச்சியை தான் பார்த்துட்ருக்கோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பகுதி ஆறு, இடிந்த கோட்டை. கொள்ளிடத்து லயன்கரை சாலை இருபுறத்திலும் செழிப்பான புளிய மரங்கள் வானை அளாவி வளர்ந்து கிளைகள் ஒன்றோடொன்று அடர்த்தியாய் பின்னி கொட்டார பந்தல் போட்டது போல் நிழல் தந்து கொண்டிருந்தன. சாலையின் ஒரு புறத்தில் கண்ணுக்கெட்டிய தூரம் வயல்களும் வாய்க்கால்களுமான மருத நிலக் காட்சி. சில வயல்கள் வயல்களில் உழவர்கள் உழுது கொண்டிருந்தார்கள். சிலவற்றில் நடவு நட்டாகி கொண்டிருந்தது. வேறு சில வயல்களில் பயிர் வளர்ந்து பச்சை பசேல் என்றிருந்தது. இடையிடையே குளிர்ந்த தென்னந்தோப்புகள். ரமணீயமான அந்த சாலையில் உச்சி வெயிலில் ஒரு கட்டை வண்டி மெதுவாய் போய்க் கொண்டிருந்தது. அதில் குடும்பத்திற்கு அவசியமான தட்டுமுட்டு சாமான்கள் ஏற்றப்பட்டிருந்தன. பின்னால் காலை தொங்க போட்டு கொண்டு அபிராமி உட்கார்ந்திருந்தாள். அந்த வேளையில் அந்த குளிர்ந்த சாலையில் பிரயாணம் செய்வதே ஒரு ஆனந்தம். அதிலும் குழந்தை உள்ளத்தில் குதூகலத்திற்கு கேட்க வேண்டுமா? அபிராமி ராதே கிருஷ்ணா போல என்ற இந்துஸ்தானிய பாட்டு மெட்டில் தானே இட்டு கட்டிய பாட்டு ஒன்றை வெகு ஜோராக பாடிக்கொண்டிருந்தாள். ஆலிலையின் மேல் துயிலுவான் ஆழிவண்ணனென் அமுதனே, சாலையோரமே திரிவான் ஜாடையாகவே வருவான். அண்ணன் தங்கை இரண்டு பேரும் குழந்தைகளாய் பட்டணத்தில் வளர்ந்த காலத்தில் அவர்களுக்கு பாட்டிலே பிரேமையும் பயிற்சியும் ஏற்பட்டிருந்தன. பின்னால் கிராமத்திற்கு வந்த பிறகு அபிராமிக்கு சங்கீத பயிற்சியை விருத்தி செய்து கொள்ள சௌகரியம் இல்லை என்றாலும் அங்கே இங்கே கேட்கும் கிராமபோன் பிளேட் மூலமும் ஏதாவது புதுசு புதுசாய் பாட்டு கற்றுக்கொண்டுதான் இருந்தாள். சங்கீதத்தின் சக்திதான் அவ்வளவு அதிசயமானது. குதூகலத்தை அனுபவிப்பதற்கு எப்படி கானம் சிறந்த சாதனமாயிருக்கின்றதோ அதுபோலவே துக்கத்தில் ஆறுதல் பெறுவதற்கும் சங்கீதமே இணையற்ற சாதனமாயிருந்தது. வண்டிக்கு கொஞ்ச தூரத்துக்கு பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்த முத்தையனும் பாடிக்கொண்டுதான் இருந்தான். எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி எட்டாத பேராசை கோட்டை கட்டி என்னும் வரிகளை அவனுடைய வாய் பாடிக்கொண்டிருந்தது. அவனது உள்ளத்திலோ ஒன்றின் மேல் ஒன்றாக எத்தனை எத்தனையோ எண்ணங்கள் தோன்றி குமுறிக் கொண்டிருந்தன. எந்த ஊரிலே உள்ள ஒவ்வொரு மரமும் செடியும் கொடியும் அவனுடைய உற்ற துணைவர்கள் போல் அவ்வளவு தூரம் அவனுடைய அன்பை கவர்ந்திருந்தனவோ அந்த ஊரினுடைய மண்ணை உதறிவிட்டு அவன் இப்போது போகிறான். அதை நினைத்த போது அவனுடைய கண்களில் ஜலம் துளித்தது. ஆனால் ஏதோ ஒரு வேலையென்று ஆகி இனிமேல் பிற்கால வாழ்க்கையை பற்றி கவலை இல்லாமல் இருக்கலாம் என்பதை எண்ணிய போது ஒருவாறு ஆறுதல் ஏற்பட்டது.
ஆனால் அந்த பிற்கால வாழ்க்கையைப் பற்றி அவன் கட்டிய ஆகாயக் கோட்டையெல்லாம் என்ன ஆயிற்று? பொலபொலவென்று உதிர்ந்து மண்ணோடு மண்ணாக அல்லவா போய்விட்டது? கல்யாணியின் வாழ்க்கையும் இவனுடைய வாழ்க்கையும் திட்டமாக பிரிக்கப்பட்டு போயின அல்லவா? இனிமேல் அவை ஒன்றும் சேர்வதை பற்றி நினைக்க வேண்டியதே இல்லை. அந்த எண்ணத்தை சகிக்க முடியாதவனாய் முத்தையன் விரைந்து நடந்து வண்டியின் முன்புறமாக வந்து வண்டிக்காரனை பார்த்து, சுப்பராயா, நான் கொஞ்சம் வண்டி ஓட்டுகிறேன், நீ இறங்கி நடந்து வரியா என்றான். வண்டிக்காரன் இறங்கியதும் தான் மூக்கணையில் உட்கார்ந்து மாடுகளை விரட்டு விரட்டென்று விரட்டினான். வண்டிக்காரனுக்கு திகில் உண்டாகிவிட்டது. அந்த சாலையோ ஆபத்தான சாலை. இரண்டு பக்கமும் கிடுகிடு பள்ளம். ஒரு புறம் நதி படுகை, மற்றொரு புறம் வாய்க்கால். மாடு கொஞ்சம் விரண்டாலும் வண்டிக்கு ஆபத்துதான். இப்படிப்பட்ட நிலையில் இந்த முரட்டு பிள்ளையிடம் மூக்கணாங்கயிற்றை கொடுத்து விட்டோமே என்று கதி கலங்கினான் வண்டிக்காரன். ஐயா ஐயா நிறுத்துங்க, ஐயா கொஞ்சம் நிறுத்துங்க பிள்ளை, உங்களுக்கு புண்ணியமா போகும் என்று கூவிக்கொண்டே லொங்கு லொங்கு என்று ஓடி வந்தான். ஆனால் வண்டி இப்படி வேகமாக ஓடியதில் அபிராமியின் குதூகலம் அதிகமாயிற்று. பின்னால் சுப்பராயன் குடல் தெறிக்க ஓடி வருவதை பார்த்து அவள் கலகலவென்று சிரித்தாள். அப்படி சிரித்து கொண்டிருக்கும் போதே அவளுக்கு என்ன ஞாபகம் வந்ததோ என்னமோ தெரியாது, திடீரென்று அவளுடைய சிரிப்பு பத்து மடங்கு அதிகமாயிற்று. குலுங்க குலுங்க வயிறு வலிக்கும்படி சிரித்தாள். முத்தையன் திரும்பி அவளை பார்த்து, ஏ பைத்தியம், எதற்கு சிரிக்கிற என்றான். அண்ணா அண்ணா, சுப்பராயன் தொந்திய பார்த்ததும் எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துருச்சு, அதை நினச்சா சிரிப்பை அடக்கவே முடியல என்றா அபிராமி. போதும் போதும், பல்லை சுளுக்கி கொள்ளு போகிறது, அது என்னவென்று சொல்லிவிடு என்றான் முத்தையன். சொல்லிவிடட்டுமா? கல்யாணி அக்காவை கல்யாணம் கண் பண்ணிக்க போகிறார் பாரு, அவர் பேரு தொந்தி போட்டிருக்காராம், பெரிய தொந்தியாம். இன்னைக்கு தானே கல்யாணம் அண்ணா, இத்தனை நேரம் தாலி கட்டியாகி கொண்டிருக்கும் என்றாள். அடுத்த நிமிஷத்தில் சம்பவங்கள் வெகு துரிதமாக நடந்தன. முத்தையனுடைய மனக்காட்சியிலே ஐம்பது வயது கிழவர் ஒருவர் கல்யாணியின் கழுத்தில் தாலியை கட்டி கொண்டிருந்தார். அக்காட்சி அவனை வெறி கொள்ள செய்தது. கையிலிருந்த தார்க்கழியினால் சுளீர் சுளீர் என்று மாடுகளை இரண்டு அடி அடித்தான். அடுத்த கணத்தில் தாலி கட்டுவதை தடுக்க எத்தனித்தவன் போல் மூக்கணையிலிருந்து குதித்தான். வண்டிக்கார சுப்பராயன், ஐயோ குடியை கெடுத்தீங்களே என்று ஒரு கூச்சல் போட்டான். அபிராமிக்கு வானம் இடிந்து திடீரென்று தன் தலையில் விழுந்துவிட்டது போல் தோன்றிற்று. வண்டி குடை சாய்ந்தது. பகுதி ஏழு. செல்லப்பெண் கல்யாணி. பூங்குளத்தை அடுத்த கொள்ளிடக்கரை காட்டில் ஒரு வனதேவதை இருக்கிறதென்று அந்த பிரதேசத்திலெல்லாம் ஒரு வதந்தி பரவியிருந்தது.
நதியில் வெள்ளம் சுமாராய் போகும் காலத்தில் ஜில்லா கலெக்டர், எக்ஸிக்யூட்டிவ் என்ஜினியர் முதலிய உத்தியோகஸ்தர்கள் அந்த பக்கம் கேம்ப் வரும்போது நதிக்கரையோரமாய் படகில் பிரயாணம் செய்வார்கள். அப்பொழுது அவர்கள் சில சமயம் மேற்படி வனதேவதையை பார்த்து வியப்புறுவதுண்டு. சில வேளைகளில் அந்த தேவதை ஜலக்கரையிலே ஓடுகிற தண்ணீரில் கால்களை தொங்கவிட்டு கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கும். படகை கண்டதும் எழுந்து நாணற்காட்டிற்குள் ஓடி மறைந்துவிடும். வேறு சில சமயம் அந்த தேவதை நாணற்காட்டிற்குள் ஒளிந்த வண்ணம் புன்னகை பூத்த தன் முகத்தை மட்டும் காட்டிக் கொண்டிருக்கும். இன்னும் சில சமயம் தூரத்தில் மரத்தின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு படகில் போகிறவர்களுக்கு அழகு காட்டும். ஆனால் பூங்குளம் கிராமவாசிகளிடம் இந்த வனதேவதையை பற்றி கேட்டால் மட்டும் அவர்கள் குப்பென்று சிரித்துவிட்டு, வனதேவதையாவது ஒன்றாவது, நம்ம நடுப்பண்ணை வீட்டு பெண் கல்யாணிதான் ஆற்றோரம் திரிந்து கொண்டிருப்பாள் என்று சொல்வார்கள். கல்யாணியின் குழந்தை பிராயத்திலேயே அவளுடைய தாயார் இறந்து போனார். அதற்கு பிறகு அவளுடைய தாயாரின் ஸ்தானத்திலிருந்து அவளை வளர்த்தது அந்த நதி பிரதேசம்தான். பகலில் பெரும்பொழுதை கல்யாணி நதிக்கரையிலும் நதிக்கரை காட்டிலுமே கழிப்பது வழக்கம். உயர்குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு சுதந்திரம் கிடைத்திருப்பது அந்த பிரதேசத்தில் சற்று ஆச்சரியமான விஷயமே. ஆனால் அதற்கு தக்க காரணமும் இருந்தது. கல்யாணியின் தாயார் இறந்த பிறகு அவளுடைய தகப்பனார் திருச்சிற்றம்பிள்ளை இரண்டாம் தாரம் கல்யாணம் செய்து கொண்டார். மூத்த மனைவியின் சன்னதி கல்யாணி ஒருத்திதான். அவள் மேல் அவளுடைய தகப்பனார் உயிரையே வைத்திருந்தார் என்று சொல்ல வேண்டும். இம்மாதிரி தகப்பனார் பெண்ணுக்கு செல்லம் கொடுத்து வளர்ப்பதை கண்டதுமில்லை, கேட்டதுமில்லை என்று ஊரார் பேசிக்கொண்டார்கள். மூத்த தாரத்தின் பெண்ணை மாற்றாந்தாய் படுத்துவதென்னும் உலக வழக்கம் அந்த வீட்டில் கிடையாது. உண்மையில் நிலைமை அதற்கு நேர்மாறாக இருந்து வந்தது. வீட்டில் கல்யாணி வைத்ததுதான் சட்டம். அவள் பேச்சுக்கு எதிர்பேச்சு இல்லை. அவளுக்கு பயந்துதான் அவளுடைய சிறிய தாயார் நடந்து கொள்ள வேண்டும். இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் திருச்சிற்றம்பலம் பிள்ளை தம் மூத்த மகளிடம் வைத்திருந்த அபிமானமேயாயினும் கல்யாணி சொந்தத்தில் சொத்துடையவளாயிருந்ததும் ஒரு காரணம் என்பதை சொல்ல வேண்டும். கல்யாணியின் தாயார் கொண்டு வந்த மஞ்சள் காணி ஆறு ஏக்கரா முதல் தர நன்செய் நிலமும் அவளுடைய ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமான நகைகளும் கல்யாணிக்கு சொந்தமாயிருந்தன. வீட்டிலும் சரி, வெளியிலும் சரி. இது அவளுக்கு கௌரவம் அளித்தது. ஒருவாறு சுதந்திரத்துடன் நடந்து கொள்ளவும் இடம் கொடுத்தது. திருச்சிற்றம்பலம் பிள்ளை இரண்டாந்தாரம் கல்யாணம் செய்து கொண்டதிலிருந்து பெரிய குடும்பஸ்தரானார். கிட்டத்தட்ட வருஷத்திற்கு ஒரு குழந்தை வீதம் வீட்டில் ஜனத்தொகை அதிகரித்து வந்தது. அதே சமயம் அவருடைய பொருளாதார நிலைமை நாளுக்கு நாள் சுருங்கி வந்தது. நெல் விலையும் நிலத்தின் விலையும் மளமளவென்று இறங்கி வர கடனும் வட்டியும் அதிவேகமாய் ஏறி வந்தன. போதாதற்குக் கொள்ளிடத்து உடைப்பில் அவருடைய நிலத்தில் ஒரு பகுதி நாசமாயிற்று. அதை சீர்திருத்துவதில் கடன் மேலும் வளர்ந்தது. கடைசியில் நிலைமை ரொம்பவும் நெருக்கடியான போது கல்யாணியின் தாயார் அவளுக்கு வைத்துவிட்டு போன நகைகளை விற்பதைத் தவிர வேறு வழியில்லாமல் போயிற்று. விற்ற நகைகளுக்கு பதில் நகை கல்யாணிக்கு பண்ணி போட வேண்டும் என்றுதான் திருச்சிற்றம்பலம் பிள்ளை எண்ணியிருந்தார். முடிந்தால் செய்தும் இருப்பார். ஆனால் மேலும் மேலும் தரித்திரம் அதிகமாகி வருகையில் அந்தந்த வருஷத்து வரிப்பணம் கட்டவே மிகவும் சிரமமாக இருந்தது. இதற்கிடையில் நகை எப்படி பண்ணி போடுவது? கடைசியில் கல்யாணிக்கு கல்யாண வயது வந்தபோது திருச்சிற்றம்பலம் பிள்ளையின் உள்ள நிறைவில் ஒரு கள்ளம் புகுந்தது என்று சொல்லத்தான் வேண்டியிருக்கிறது. அவளை ரொம்ப பணக்கார இடத்தில் கல்யாணம் செய்து கொடுத்துவிட வேண்டும். அவளுக்கு அவள் தாயார் வைத்து போன மஞ்சள் காணி நிலத்தையும் நகைகளையும் பொருட்படுத்தி கேட்காத மாப்பிள்ளையாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். இந்த நோக்கத்துடனேதான் வாலிப பிள்ளைகளுக்கு பெண் கேட்க வந்த அநேகம் பேரை அவர் தட்டி கழித்து கொண்டிருந்தார். கடைசியாக தாமரை ஓடை பெரியார் பண்ணையிலிருந்து மனுஷ்யாள் வந்து பெண் கேட்டபோது அந்த இடம்தான் நாம் சம்பந்தம் பண்ண வேண்டிய இடம் என்று திருச்சிற்றம்பலம் பிள்ளை உடனே தீர்மானித்து விட்டார். கல்யாணியிடம் அவளுடைய தகப்பனார் அளவில்லாத பிரியம் வைத்திருந்தாரல்லவா? ஏறக்குறைய ஐம்பது வயதான தாமரை ஓடை பண்ணையாருக்கு அவளை கல்யாணம் செய்து கொடுக்க தீர்மானித்த போது பெண்ணை கொடுத்து தாம் சௌக்கியமாக இருக்க வேண்டுமென்னும் எண்ணம் அவருக்கு கொஞ்சமும் இல்லை. அவ்வளவு பெரிய இடத்தில் வாழ்க்கைப்படுவதில் அவளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியே அவர் அதிகமாய் எண்ணி அதிலுள்ள பிரதிகூலத்தை அலட்சியம் செய்தார். கல்யாணியின் விவாகம் சம்பந்தமாக கேவலம் முத்தையனை பற்றி அவர் ஒரு கணமும் சிந்திக்கவில்லை. ஊரிலே சிலர் பிரஸ்தாபித்தார்கள். ஆனால் அவர் அந்த பேச்சை ஒரேடியாய் அடித்து போட்டுவிட்டார். நன்றாயிருக்கிறது. தாமரை ஓடை பண்ணை வாழ்க்கைப்பட்டால் முத்தையனைப் போல் நூறு பேர் ஏவல் கூவல் பணி செய்ய காத்திருப்பார்களே. வயதை பற்றி அவர் அவ்வளவாய் பொருட்படுத்தவில்லை. என்ன பிரமாதம்! தாமே நாற்பது வயதுக்கு மேல் இரண்டாம் தாரம் கல்யாணம் செய்து கொள்ளவில்லையா? தமது இரண்டாவது மனைவியிடத்தில் தாம் உயிருக்குயிராய் இல்லையா? வாலிப வயதுள்ளவர்களுக்கு வாழ்க்கைப்பட்டவர்கள்தான் சுகப்படுவார்கள் என்று எந்த சட்டத்தில் எழுதி வைத்திருக்கிறது? இப்படியெல்லாம் அவர் தம்முடைய மனதை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாலும் கல்யாணி பிடிவாதக்கார பெண்ணாயிற்றே, அவள் என்ன சொல்வாளோ என்று மட்டும் அவருக்கு திக் திக்கென்று அடித்து கொண்டிருந்தது. ஏற்பாடுகள் என்னவோ நடந்து கொண்டிருந்தன. கல்யாணிக்கு எல்லாம் தெரிந்துதான் இருக்கும். அப்படி ஆட்சேபிக்கிறதாயிருந்தால் அவளே வந்து சொல்லட்டுமே என்று அவர் முதலிலெல்லாம் சும்மா இருந்தார். அவள் அதை பற்றி பிரஸ்தாபிக்காமல் இருக்கவே சமயத்தில் ஏதாவது முரட்டுத்தனம் செய்துவிடப் போகிறாளோ என்ற பயம் உண்டாயிற்று.
ஆகவே கல்யாணத்திற்கு நாலு நாளைக்கு முன்பு அவளை தனியாக கூப்பிட்டு விஷயத்தை பிரஸ்தாபித்தார். அப்பொழுது கல்யாணி அவர் சற்றும் எதிர்பாராத உற்சாகத்துடனே, பூரண சம்மதம் அப்பா. இவ்வளவு பெரிய இடமாக பார்த்து நீங்கள் எனக்கு கல்யாணம் நிச்சயம் செய்கிற போது எனக்கென்ன குறை வந்திருக்கிறது? நான் நன்றாயிருக்க வேண்டுமென்பதில் உங்களுக்கு கவலை இல்லையா? நீங்கள் பார்த்து செய்வதற்கு நான் மறுவார்த்தை சொல்வேனா என்று கூறவும் திருச்சிற்றம்பலம் பிள்ளை உண்மையில் திடுக்கிட்டே போனார். அச்சமயம் அவருடைய மனசாட்சி சற்று உறுத்திய போதிலும் உடனே அதை மறந்துவிட்டு கல்யாணத்திற்குரிய ஏற்பாடுகளை பலமாக செய்ய தொடங்கினார். அவர் அப்பால் போன உடனே கல்யாணி அறையின் உள் சென்று கதவை தாழ்பால் போட்டுக்கொண்டு தரையில் புரண்டு அழுதாள் என்பது அவருக்கு எப்படி தெரியும்? நேற்று வரையில் அவள் முத்தையனை தவிர வேறொருவருக்கு வாழ்க்கைப்படுவதைக் காட்டிலும் கொள்ளிடத்து மடுவில் விழுந்து உயிரை விட தீர்மானித்திருந்தாள் என்பதும், இன்று மத்தியானம் முத்தையனுக்கு முன்னால் செய்துவிட்டு வந்த சபதத்தின் காரணமாகவே அவள் இந்த கல்யாணத்திற்கு சம்மதித்தாள் என்பதும் அவருக்கு என்ன தெரியும்? முத்தையனுடைய ஆத்திரமான மொழிகளால் தானும் ஆத்திரம் கொண்டு கல்யாணத்திற்கு சம்மதம் கொடுத்துவிட்ட பின்னர் இப்பொழுது அவள் நெஞ்சு பிளந்துவிடும் போன்ற கொடிய வேதனையினால் துடித்து கொண்டிருந்தாள் என்பதைத்தான் திருச்சிற்றம்பலம் பிள்ளை எவ்வாறு அறிவார்? பகுதி எட்டு. மணப்பந்தலில் அமளி. தாமரை ஓடை கிராமத்தில் வீதியை அடைத்து கொட்டார பந்தல் போடப்பட்டிருந்தது. பந்தல் அலங்காரத்திற்கு மட்டும் குறைந்தது ஆயிரம் ரூபாய் செலவாகியிருக்கும். அந்த பெரிய பந்தல் இடம் கொள்ளாதபடி ஜனங்கள் நெருக்கிக் கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். பந்தலுக்கு வெளியே குடியானவர்களும் குடியானவ ஸ்திரீகளும் தெருவை அடைத்து கொண்டு நின்றார்கள். இரண்டு கோஷ்டி தங்க நாயனமும் இரண்டு கோஷ்டி வெள்ளி நாயனமும் சில சமயம் தனித்தனியாகவும் சில சமயம் சேர்ந்தும் ஊதி காதை துளைத்து கொண்டிருந்தன. தவுல்காரர்கள் தங்கள் கையில் பலம் கொண்ட மட்டும் அடித்து காது செவிடுபட செய்தார்கள். சில சமயம் பாண்டு வாத்தியங்களும் நடுவில் கிளம்பி அலறின. பந்தலுக்குள்ளே சந்தன மழையும் பன்னீர் மழையும் பூமாரியும் மாறி மாறி பொழிந்து கொண்டிருந்தன. புரோகிதர் மந்திரங்களை பொழிந்தார். திருமாங்கல்ய தாரணம் செய்ய வேண்டிய சமயம் வந்தது. ஊது ஊது என்று புரோகிதர் கூவினார். உடனே ஏக காலத்தில் நாலு நாயனக்காரர்கள் வாயில் வைத்த வாத்தியத்தை எடுக்காமல் ஊதினார்கள். நாலு தவுல்காரர்கள் அடி அடி என்று அடித்தார்கள். மாப்பிள்ளை தாலியை எடுத்து மணப்பெண்ணின் கழுத்தில் கட்டினார். தாலி கட்டிய அடுத்த நிமிஷத்தில் ஸ்திரீகள் கோஷ்டியிலிருந்து ஐயோ கல்யாணிக்கு என்ன என்ற குரல் எழுந்தது. அப்படி சொன்ன ஸ்திரீயின் வாயை இன்னொருத்தி பொத்தி, அசடே, அபசகுனம் போல் என்ன சொல்கிறாய் என்றாள். ஆனால் வாஸ்தவத்திலே கல்யாணிக்கு என்ன? அவளுடைய கண்ணைக் கொண்டு போய் அப்படிச் சொறிகிறதே! ஐயோ, அவளுடைய தலை அப்படிச் சாய்கிறதே! கொண்டு போங்கள், உள்ளே கொண்டு போங்கள். நாலு பேராகப் பிடித்து மெதுவாக அவளை ஒரு அறைக்குள்ளே கொண்டு போனார்கள். பாயில் படுக்க வைத்தார்கள். கல்யாணிக்கு என்ன? கல்யாணிக்கு என்ன? என்றே கேள்வி எங்கும் பரவியிருந்தது. பந்தலிலும் வீட்டுக்குள்ளும் புருஷர்களிடையிலும் ஸ்திரீகளிடையிலும் இதே கேள்வியைத்தான் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். கிளம்பும்போது சகுனம் சரியாக ஆகவில்லையா என்றார்கள் சிலர். இந்தப் பெண்தான் உச்சி வேளையிலே கொள்ளிடக்கரை அரச மரத்தடியிலே போய் நிற்குமே! எந்தப் பேயோ பிசாசோ என்ன கண்றாவியோ? பசி மயக்கம் என்றார்கள் வேறு சிலர். அதெல்லாம் ஒன்றுமில்லை. ராத்திரியிலிருந்து பெண் சாப்பிடவில்லையாம். பசி மயக்கம் என்றார்கள் வேறு சிலர். கல்யாணி நினைவற்றுக் கிடந்தாள். டாக்டர் வந்து எல்லோரையும் விலகச் சொல்லி கொஞ்சம் காற்றோட்டம் உண்டு பண்ணினார். ஒன்றும் அபாயமில்லை என்று உறுதி சொல்லி முகத்திலே கொஞ்சம் ஜலம் தெளித்து மூக்கில் மருந்துப் புட்டியைக் காட்டினார். கல்யாணிக்கு நினைவு வரத் தொடங்கியது. அவளுடைய இதழ்கள் அசைந்தன. அவை ஏதோ முணுமுணுத்தன. அந்த முணுமுணுப்பு யார் காதிலும் விழவில்லை. விழுந்திருந்தாலும் அவர்களுக்குப் புரிந்திராது. ஆமாம், கல்யாணியின் இதழ்கள் முணுமுணுத்த வார்த்தைகள் இவைதான். வண்டி குடை சாய்ந்து விட்டது. வண்டி குடை சாய்ந்து விட்டது. பகுதி ஒன்பது. வெயிலும் மழையும். சென்ற அத்தியாயங்களில் கூறிய சம்பவங்கள் நடந்து இரண்டு வருஷங்கள் ஆகிவிட்டன. அபிராமி இப்போது இன்னும் ஒரு நாலு விரற்கடை உயரமாகியிருந்தாள். அத்துடன் நெற்றியிலே ஒரு வடு வண்டி குடை சாய்ந்த ஞாபகார்த்தமாக லேசாய்த் தெரிகின்றது. மற்றபடி அதே குழந்தை முகம்தான். கண்களில் அதே குறுகுறுப்புதான். திருப்பரங்கோவில் கிராமத்து வீதி ஒன்றில் ஒரு பழைய ஓட்டு வீட்டின் கொல்லைப்புறத்துக் கிணற்றங்கரையில் அவளை இப்போது நாம் பார்க்கிறோம். கிணற்றைச் சுற்றி ஒரு வரிசை கமுகு மரங்களும் அவற்றுக்கப்பால் சில தென்னை மரங்களும் வளர்ந்து அந்த இடத்தை குளிர்ச்சியாக செய்து கொண்டிருந்தன. சூரிய கிரணம் ஒவ்வொன்றும் அங்கங்கே எட்டி பார்க்கின்றது. சில நாரத்தை மரங்களும் இருக்கின்றன. செழித்து வளர்ந்த ஒரு பம்பளிமாஸ் மரத்தில் பெரிய பெரிய பம்பளிமாஸ் பழங்கள் தொங்குகின்றன. கிணற்றில் ஏற்றம் போட்டு இருக்கின்றது. கிணற்றின் கைப்புடி சுவரிலே அபிராமி உட்கார்ந்திருந்தாள். அவளுடைய வாய் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருப்பதையும் தலை அசைவதையும் பார்த்தால் ஏதோ பாட்டு கவனம் செய்யும் முயற்சியில் இருக்கின்றாள் என்று ஊகிக்கலாம். கமுகு மரத்தில் எங்கேயோ ஒளிந்து கொண்டிருக்கும் குயில் ஒன்று விட்டு விட்டு பாடுகிறது. இடையிடையே அபிராமி நிமிர்ந்து பார்க்கிறாள். குயில் இருக்கும் இடம் தெரியவில்லை. சடசட சடவென்ற சப்தத்துடன் திடீரென்று பெரும் தூறல்கள் விழுகின்றன. அடடா, முற்றத்தில் அப்பளம் காய்கிறதே என்று கூவிக்கொண்டே அபிராமி எழுந்து உள்ளே ஓடுகிறாள். முற்றத்தில் உலர்த்தியிருந்த அப்பளங்களை அவசர அவசரமாக எடுத்து கொண்டு போய் கூடத்திலிருந்த கிராமபோன் பெட்டிக்கு அருகில் வைக்கிறாள். எல்லா அப்பளங்களையும் எடுத்து வைத்தாளோ இல்லையோ, உடனே தூறல் நின்று பளீரென்று வெயில் காய்கிறது. அபிராமி தனக்குள் சிரித்து கொண்டே, அட நாசமா போற வெயிலே என்று உரைத்து சிரிக்கிறாள்.
அப்போது அது யார் நாசமா போகிற பயல் என்று சொல்லிக் கொண்டே முத்தையன் உள்ளே வந்தான். அபிராமி அவனை பார்த்து மறுபடியும் சிரித்துவிட்டு, பயலில்ல அண்ணா, வெயில் வெயிலை வைதேன் என்று கூறுகிறாள். அவனுடைய கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் கூடத்தில் கிராமபோனுக்கு பக்கத்தில் கிடந்த பலகையில் உட்கார வைத்து, அண்ணா, இந்த பாட்டை கேள் என்று சொல்லி பாடத் தொடங்கினாள். அவள் பாடி முடித்ததும் முத்தையன், அடடா, நேற்று தானே பிளஹரி பிளேட் வாங்கி வந்தேன். அதற்குள்ளே அந்த மெட்டை அவ்வளவு நன்றாய் படம் பிடித்தது போல் பாடுகிறாயே. கவனம் கூடத்தான் எவ்வளவு நன்றாயிருக்கிறது. நம்முடைய வீட்டுக் கொல்லை இவ்வளவு அழகாயிருப்பது எனக்கு இதுவரையில் தெரியாது. நான் சொல்கிறேன் கேள் அபிராமி. ஒரு நாளைக்கு நான் நாடகத்தில் சேர்ந்து விடப் போகிறேன். அப்போது நீயே எனக்கு எல்லா பாட்டுகளும் இட்டு கட்டித்தரலாம் என்றான். அபிராமி வெட்கத்துடன் முகத்தை கையினால் மறைத்து கொண்டு, போ அண்ணா என்றாள். என்னை போ போ என்று சொல்லிக் கொண்டிருந்தாயே, ஒரு நாளைக்கு நான் போயே போய்விடுவேன். அப்புறம் திரும்பி வரவே மாட்டேன் என்றான் முத்தையன். என்ன ஆச்சரியம்! அபிராமியின் கண் முனைகளில் அந்த நீர்த்துளிகள் அதற்குள் எங்கிருந்து வந்தனவோ? மேலாடையினால் அவள் கண்ணை துடைத்து கொண்டு, ஆமாம், என்னால் உனக்கு கஷ்டம்தான், நான் ஒருத்தி இல்லாவிட்டால் என்பதற்குள் முத்தையன், சரி சரி, பல்லவி பாடியதே போதும், அனுபல்லவி சரணம் எல்லாம் இப்போது வேண்டாம் என்று கூறிவிட்டு எழுந்தான். பிறகு வேலை தலைக்கு மேல் கிடக்கிறது, சீக்கிரம் போக வேண்டும். சமையல் ஆகிவிட்டதா அல்லது பாட்டு இட்டு கட்டி கொண்டே உட்கார்ந்து விட்டாயா என்று கேட்டான். இலை போட்டு தயாராய் வைத்திருக்கிறேன் என்றாள் அபிராமி. முத்தையன் சமையலறைக்கு சென்று இலையில் உட்கார்ந்து சாப்பிடத் தொடங்கினான். நிஜமாகவே என்னை விட்டுவிட்டு போய்விடுவாயா அண்ணா என்று அபிராமி கேட்டாள். முத்தையன் சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பிலே சந்தோஷமில்லை, இருதயத்தை பாதிக்கும் துக்கம் இருந்தது. அபிராமி, உன்னை விட்டுவிட்டு போகிறவனாயிருந்தால் இரண்டு வருஷத்துக்கு முன்னே போயிருப்பேன் என்றான். கொஞ்ச நேரம் கழித்து அபிராமி சொன்னாள், ஒரு சமாசாரம் அண்ணா, அந்த கார்வார் பிள்ளையை இங்கே அழைத்து கொண்டு வராதே. அவன் மூஞ்சியை கண்டாலே எனக்கு பிடிக்கவில்லை. நீ அந்தாண்டே போகும் சமயம் அவன் என்னை பார்த்து வெறிக்க வெறிக்க முழிக்கிறான். முத்தையன் நிமிர்ந்து, என்ன சொல்கிறாய், நிஜமாகவா என்று கேட்டான். ஆமாம், நேற்றைக்கு நீ இல்லாத போது அவன் இங்கே வந்து கதவை இடித்தான். நான் ஜன்னல் வழியாக பார்த்து அண்ணன் இல்லை என்றேன். அண்ணன் இல்லாவிட்டால் கதவை திறக்கக்கூடாதா என்று சொல்லிவிட்டு போனான். அவனுடைய நடவடிக்கை ஒன்றும் எனக்கு கட்டோடு பிடிக்கவில்லை. அபிராமியின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த முத்தையன் திடீரென்று கலகலவென சிரிக்கத் தொடங்கினான். அபிராமியின் கண்கள் மறுபடியும் இதோ ஜலத்தை பெருக்கி விடுவோம் என்று எச்சரிக்கை செய்தன. முத்தையன் சிரித்து கொண்டே, ரொம்ப சரி, பேஷான யோசனை அபிராமி, நான் சொல்வதை கேள். அந்த கார்வார் பிள்ளை அப்படியா பண்ணுகிறான்? பேசாமலிரு.
அவனுக்கு உன்னை கட்டி கொடுத்து விடுகிறேன். அதுதான் அவனுக்கு சரியான தண்டனை என்றான். இதை கேட்ட அபிராமி அவன் சற்றும் எதிர்பாராத வண்ணம் தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள். முத்தையனுக்கோ கோபம் வந்துவிட்டது. சீச்சி, வர வர நீ மகா அழுமூஞ்சியாய் போய்விட்டாய். என்ன சொன்னாலும் அழுகைதானா? நான் தொலைந்து போகிறேன் என்று சொல்லிவிட்டு பாதி சாப்பாடு அப்படியே இலையிலிருக்க எழுந்து போனான். பகுதி பத்து. கார்வார் பிள்ளை. திருப்பரங்கோவில் மடம் மிகவும் பிரதானமானது, மிக்க செல்வாக்குள்ளது. மடத்திற்கு சொந்தமாக ஆயிரம் வேலி நிலமும் மடத்தின் ஆதீனத்தின் கீழுள்ள கோவில்களுக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் வேலி நிலமும் இருந்தன. இப்போதுள்ள பண்டார சந்நிதிக்கு முந்தியிருந்தவரை பற்றிய பலவிதமான வதந்தி உண்டு. ஆனால் இப்போது அப்பதவியை வகித்தவர் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கினார். மடத்தின் நிர்வாகத்திலுள்ள ஊழல்களையெல்லாம் போக்கவும் மடத்தின் சொத்துக்களை சமய வளர்ச்சி, கல்வி வளர்ச்சிக்காக பயன்படுத்தவும் பெருமுயற்சி செய்து கொண்டிருந்தார். இந்த முயற்சிகளை எல்லாம் அதிக பயன்படாதபடி செய்து கொண்டிருந்த புண்ணியவான் ஒருவர் அந்த மடத்தில் இருந்தார். அவர்தான் கார்வார் பிள்ளை. முன்னிருந்த சந்நிதானத்தின் காலத்திலே இந்த மனுஷர் வைத்ததே எல்லா விஷயங்களிலும் சட்டமாயிருந்தது. இப்போதும் கூட அவருடைய அதிகாரம்தான் அதிகமாய் சென்று கொண்டிருந்தது. மடத்தின் ஏராளமான சொத்துக்கள் ஒரு தாலுக்கா பூராவிலும் பரவியிருந்தபடியால் ஏதாவது கோர்ட் விவகாரங்களில் நுட்பங்கள் எல்லாம் தெரியும். அவர் இல்லை என்றால் மடத்தின் நிர்வாகம் உடனே பலவித சிக்கல்களுக்கு உள்ளாக நேரிடும். ஆதலால் அவர் மேல் அநேக புகார்கள் அவ்வப்போது வந்த போதிலும் பண்டார சந்நிதி அவரை போக சொல்ல முடியாத நிலைமையில் இருந்தார். அப்பேற்பட்ட திருப்பரங்கோவில் மடத்தில் சர்வாதிகாரம் நடத்திய மகாஸ்ரீ கார்வார் பிள்ளையை இதோ பார்த்து கொள்ளுங்கள். காதில் வைரக் கடுக்கன், கன்னத்திலே புகையிலை குதப்பல், கழுத்திலே சரிகை துப்பட்டா, இடுப்பில் சொருகிய மணிப்பர்ஸ், நெற்றியில் சவ்வாது பொட்டு, கைவிரல்கள் எல்லாவற்றிலும் வைர மோதிரம், அப்புறம் தங்கச் சங்கிலி கோர்த்த ரிஸ்ட் வாட்ச். இத்தகைய அலங்காரத்துடன் இதோ இளந்தொந்தி விழுந்து தலையில் இளநரை கண்டு விளங்குகிறவர்தான் கார்வார் பிள்ளை. பார்த்தால் சாது மனுஷராய் அப்பாவியாய் தோன்றுகிறார் அல்லவா? ஆனால் எந்த புற்றிலே எந்த பாம்பு இருக்குமோ நமக்கென்ன தெரியும்? பார்த்து கொண்டே இருங்கள். முத்தையா, இங்கே வா என்று கார்வார் பிள்ளை கூப்பிட்டதும் கொஞ்ச தூரத்தில் கீழே மேஜை பெட்டியின் முன்னால் உட்கார்ந்திருந்து எழுதி கொண்டிருந்த முத்தையன் எழுந்து வந்து பணிவுடன், நெட்டம்பாடி கிராமத்திலிருந்து பகுதி பணம் வரவில்லை. நீ உடனே போய் காரியஸ்தனை பிடித்து எத்தனை நேரமானாலும் இருந்து வாங்கி கொண்டு வா. வெறுங்கையுடன் வரக்கூடாது என்றார். முத்தையன் தயக்கத்துடன், பத்து நாள் கணக்கு எழுத வேண்டி பாக்கி இருக்கிறது. வேறு யாரையாவது என்பதற்குள், எல்லாம் நாளைக்கு எழுதலாம் போ, சும்மா மேஜை பெட்டியின் முன்னால் உட்கார்ந்து தூங்கிக் கொண்டிருந்தால் எப்படி எழுத முடியும் என்று எழுந்து விழுந்தார் கார்வார் பிள்ளை. முத்தையன் மேஜை பெட்டியில் கணக்குகளை எடுத்து வைத்துவிட்டு கிளம்பினான். ஊரின் ஒரு கோடிக்கு வந்ததும் மத்தியானம் சாப்பிடும்போது அபிராமி தேம்பி தேம்பி அழுது கொண்டு நின்ற தோற்றம் அவன் மனக்கண்ணின் முன்பு வந்தது. அவனுடைய நடையின் வேகம் வரவர குறைந்து கடைசியில் சற்று தயங்கி நின்றான். பிறகு வீட்டுக்கு போய் அபிராமிக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லிவிட்டு தான் அன்று மாலை திரும்பி வர நேரமாகும் என்று தெரிவித்துவிட்டு போவதுதான் சரி என்று நினைத்தான். அவ்வாறே தீர்மானித்து தன்னுடைய வீடு இருந்த வீதியை நோக்கி நடந்தான். சற்று நேரத்திற்கெல்லாம் வீட்டின் வாசலை அடைந்தான். அச்சமயம் உள்ளே ஐயோ ஐயோ என்று அபிராமியின் தீனமான குரல் கேட்கவே அவனுடைய உடம்பெல்லாம் மயிர் கூச்செறிந்தது. ஓடிப்போய் கதவை திறக்க முயன்றான். கதவு தாளிட்டிருந்தது. ஜன்னலண்டை சென்று எட்டி பார்த்தான். உள்ளே கூடத்தில் அவனுடைய கண்விழிகள் தெறித்து விழுமாறு செய்த பயங்கர காட்சி ஒன்று தென்பட்டது. கார்வார் பிள்ளை அபிராமியினுடைய மேலாடையின் தலைப்பை கையில் பிடித்து கொண்டிருக்கிறார். அபிராமி ஐயோ ஐயோ என்று பரபரப்புடன் அவரிடமிருந்து ஓட முயல்கிறாள். அப்போது முத்தையன் உடம்பு நடுங்கிற்று. அவனுடைய தேகத்தில் இருந்த இரத்தத்தில் ஒவ்வொரு துளியும் கொதித்தது. அடுத்த நிமிஷம் அவன் வீட்டு வாசலில் போட்டிருந்த பந்தல்காலை பிடித்து கொண்டு கூரையின் மேல் ஏறினான். இரண்டே பாய்ச்சலில் தாவி சென்று வீட்டின் முற்றத்தில் குதித்தான். அவனுடைய உடம்பில் அப்போது ஆயிரம் யானைகளின் பலன் உண்டானது போலிருந்தது. ஒரே தாவலில் கார்வார் பிள்ளையண்டை சென்று அவர் கழுத்தை பிடித்து ஒரு தள்ளு தள்ளினான். பிள்ளை சுவரில் மோதி கொண்டு கீழே விழுந்தார். அவருடைய தலையை சுவரில் இன்னும் நாலு மோது மோதினான். பிறகு காலை பிடித்து கரகரவென்று இழுத்து கொண்டு வந்து வாசற்படிக்கு வெளியே தள்ளினான். அபிராமி கூடத்து தூண் ஒன்றை பிடித்து கொண்டு நின்றாள். அவளுடைய உடம்பு இன்னும் நடுநடுங்கிக் கொண்டிருந்தது. முத்தையன் அவளை ஏறிட்டு பார்க்கவும் முடியாதவனாய் தாழ்வாரத்தில் முன்னும் பின்னுமாய் நடந்து கொண்டிருந்தான். அபிராமி தேம்பிக் கொண்டே, அண்ணா, பூங்குளத்துக்கே நாம் திரும்பி போய்விடலாம். இங்கே இருக்க வேண்டாம் என்றாள். முத்தையன் ஒரு நிமிஷம் நின்று யோசித்துவிட்டு கதவை தாழ்பால் போட்டுக்கொண்டு, கொஞ்ச நேரம் ஜாக்கிரதையாயிரு அபிராமி. அந்த பாவியை இப்படியே விட்டுவிட்டு போகக்கூடாது. இன்னும் எத்தனை பேருடைய குடியை கெடுப்பானோ யார் கண்டது? நான் போய் சந்நிதானத்தில் சொல்லி முறையிடப் போகிறேன். இந்த அநியாயத்திற்கு ஏதாவது பரிகாரம் உண்டா இல்லையாவென்று பார்த்து விடுகிறேன் என்று சொல்லி வீட்டு வாசலை நோக்கி நடந்தான். அபிராமி ஓடி வந்து அவனை கட்டி கொண்டு, அண்ணா, என்னை தனியாக விட்டு விட்டு போகாதே என்றாள். முத்தையன், இந்த ஒரு தடவை மட்டும் போய் வருகிறேன், தடை சொல்லாதே. அப்புறம் உன்னை விட்டு பிரிகிறதே இல்லை. நாளைக்கே பூங்குளத்திற்கு போய்விடுவோம் என்றான். பிறகு அவளிடமிருந்து விடுவித்து கொண்டு அன்புடன் அவளுடைய முதுகில் தட்டி கொடுத்து, சற்று நேரம் பல்லை கடித்து கொண்டிரு அபிராமி, இதோ ஒரு நிமிஷத்தில் திரும்பி வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அபிராமி, துர்ப்பாக்கிய அபிராமி, உன் அண்ணன் ஒரு நிமிஷத்தில் திரும்பி வருவான் என்று எண்ணிக்கொண்டு இராதே. அவன் திரும்பி வரவே மாட்டான். இனிமேல் பகவான்தான் உனக்கு துணை.
என்ன நேயர்களே, என்னென்னமோ நடக்குது. கதையில் எல்லா பக்கங்கள்லையும் ஏதோ ஒரு திருப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதனால தான் இந்த கள்வனின் காதலி ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. அடுத்த பாகங்களில் பார்க்கலாம். இந்த கதை பிடிச்சிருந்தா, வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் இன்னும் தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.